அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini Ulagam. நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை பகைமை உணர்வு. ஒரு நாள் வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது ஆசிரியர் மாணவர்களிடம் இந்த கேள்வியை கேட்டார். மன்னிக்க முடியாத கோபம் யார் மீதேனும் இருக்கிறதா உங்களுக்கு? சந்தர்ப்பம் கிடைத்தால் யாரையேனும் பழிவாங்க துடிக்கிறீர்களா நீங்கள்? வகுப்பு என்றார். வகுப்பு மாணவர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் ஆமாம் ஐயா என்றார்கள். ஆசிரியருக்கு மிகுந்த வியப்பு. ஒவ்வொருவராக அழைத்து மன்னிக்கவும் மறக்கவும் முடியாத அளவுக்கு எத்தனை கோபங்கள் உள்ளன என்று கேட்டார். ஒவ்வொருவரும் ஐந்து பத்து என்று அடுக்கிக் கொண்டே சென்றார்கள். மாணவர்களுக்கு பழிவாங்கும் எண்ணம் தவறு என்று புரிய வைக்க நினைத்தார். ஒவ்வொருவரிடமும் ஒரு பையை கொடுத்தார். வகுப்பறைக்கு ஒரு கூடையில் தக்காளி கொண்டு வரப்பட்டது. யார் மீது எத்தனை பழிவாங்கும் எண்ணம் உள்ளதோ அத்தனை தக்காளிகளை தாங்கள் பையில் எடுத்து வைத்துக் கொள்ளுமாறு கூறினார். இந்த தக்காளி பை எப்போதும் உங்களுடனே இருக்கட்டும், தூங்கும் போதும் அருகிலே வைத்திருக்க வேண்டும் என கட்டளையிட்டார். ஒன்றும் அறியாமல் மாணவர்கள் தலையை ஆட்டினார்கள். ஓரிரு நாட்கள் ஒரு குறையும் இல்லை. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் தக்காளிகள் அழுகி நாரத் துவங்கின. நாற்றம் அடிக்கும் பையுடன் வெளியே செல்ல மாணவர்கள் கூச்சப்பட்டனர். ஒரு கட்டத்தில் ஆசிரியரிடம் சென்று பைகளை தூக்கி எறிய அனுமதி கேட்டனர். மெல்ல புன்னகைத்த ஆசிரியர், நாற்றம் வீசுபவை தக்காளி மட்டுமல்ல, அந்த நாற்றத்தைப் போலவே உங்கள் பகைமை உணர்வும் பழிவாங்கும் பழிவாங்கும் குணமும் மனதுக்குள் அழுகி நாறிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே பகை பழியை மறந்து மன்னித்து விடுவதாக இருந்தால் தக்காளி பையை தூக்கி எறியுங்கள் என்றார். அப்போதுதான் மாணவர்களுக்கு மனத்தெளிவு பிறந்தது. அப்போதே தக்காளி பைகளை குப்பை தொட்டியில் வீசிய மாணவர்கள் பகை மறந்து ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவிக்கொண்டு வகுப்பறைக்கு திரும்பினர். நாம் ஒவ்வொருவரும் இப்படித்தான் பழிவாங்கும் எண்ணத்தோடு காத்திருக்கிறோம், தக்காளி பை நாற்றத்தோடு. கதையின் கருத்து: பகைமை மறப்போம், பகுத்தறிவோடு பயில்வோம். நன்றி.